அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கற்பனைகளை நீ கைக்கொள்வாயாக. அவருடைய வார்த்தைகளை நீ நேசிப்பாயாக. நீ தேவனுடைய சமாதானத்தினால் நீ நிரப்பப்படுவாய். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை சமாதானத்தினால் நிரப்புகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீம நாலதர போஷபல் அதூரி ஹாந்து ரீமனகதல போக்கலக துரியாலதர மோது நீமி நிகந்தலகதனமோ திகாலதல போஷபார ஹாந்துரி மனகதலபோ தீமாக்கபோர தார பாது ரிஹந்து லகதர போஷபிலிஹாந்து நீ மனகதலபோ திகாந்தலகதன மாக்கப லூதர போர தரிஷிக்கி ரிஹாந்துரி மனவோலதர வாக்கபரகதரபோ திகாந்தலகாது நீமினி திரி பிக்கப ரகதர போஷப ரகுது ரிஹாலதரபா நீஹாலதர போக்கப நகுதூரி மனகதலபோ மினஹோலதர போஷபாரஹாந்துரி மினிதிரி கபரகதனமோ. இரவும் பகலும் என் வார்த்தையின் மீது தியானமாயிருப்பாயாக. நீ செய்வது எல்லாவற்றையும் நான் வாய்க்க பண்ணுவேன். நீம நாகால தரபோ ஷபர துரியான் துரிமனகதரபோ. சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜபத்தில் விழித்திருப்பாயாக. நீம நகாலத நீக்கனகதனமோ. தீங்கு நாட்களில் நான் உன்னை கூடாரத்திலே மறைத்து என் கூடார மறைவிலே உன்னை ஒளித்து வைத்து நான் காத்துக் கொள்ளுவேன். நீம நாலத ரபோ ஷப ரகுந்து ரீம நகதலபோ ரீமானத ரபோ ஷப லகுந்தனகதன மாக்க துனி மனகதலபோ ரீமாக்கபோ ரகாதி ரீஹந்து நீ மனகதலபோ. என் வார்த்தைகளை நீ நேசிப்பாயாக, நீ சமாதானத்தினால் நிரப்பப்படுவாய். நீ மனாலதரபோ கபரகதுரி மனகதரபோ. உன் சமாதானத்தை நதியைப் போலவும் உன் நீதியை சமுத்திரத்தின் அலைகளைப் போலவும் நான் மாற்றுவேன். நீ மனாலதரபோ ஷபா ரகுந்து ரீம நகலதரபோ தியாலத ரீகந்தனகதனமோ. உன்னை சமாதான தாவரங்களில் குடியிருக்க பண்ணுவேன். உன்னை நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியான தங்கும் இடங்களிலும் நான் உன்னை குடியிருக்க செய்வேன். நீ மனாலதர ஹந்துரி மனகதரபோ துரி மனகதரபோ. என் கற்பனைகளை கை கொள்வாயாக, என் வார்த்தைகளை நீ நேசிப்பாயாக, என் வழிகளில் நீ நடப்பாயாக. நீ மனாலதரஹோ துரி சமனகதரபோ. என் வார்த்தையின் மீதே தியானமாயிருப்பாயாக, என் வார்த்தையினாலே நீ பிழைப்பாய். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கற்பனைகளை நீ கைக்கொள்வாயாக. அவருடைய வார்த்தைகளை நீ நேசிப்பாயாக. அவருடைய வார்த்தைகளை நீ உட்கொள்வாயாக. இரவும் பகலும் அவருடைய வார்த்தையின் மீது தியானமாக இருப்பாயாக. நீ செய்வது எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவேன் என்கிறார். நீ தேவனுடைய வார்த்தையை நேசிக்கும் போது தேவனுடைய சமாதானத்தினால் நிரப்புவேன் என்கிறார். உன்னுடைய சமாதானம் நதியைப் போல் இருக்கும் என்கிறார். உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல் இருக்கும் என்கிறார். உன்னை சமாதான தாபரங்களிலும் அமைதியான நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் உன்னை குடியிருக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ தேவனுடைய வார்த்தையின் மீது நீ வாஞ்சையாயிருப்பாயாக, விசுவாசமாயிருப்பாயாக, தேவ வார்த்தைகளை நேசிப்பாயாக, உட்கொள்வாயாக. நீ சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபத்தில் விழித்திருப்பாயாக. தீங்கு நாட்கள் உன்னை அணுகாதபடிக்கு தேவன் உன்னை கூடாரத்திலே மறைத்து அவருடைய கூடார மறைவிலே உன்னை ஒளித்து வைத்து பாதுகாத்துக் கொள்வார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவனுடைய வழிகளில் நீ நடப்பாயாக, அவருடைய வார்த்தையை நீ நேசிப்பாயாக. தேவனுடைய வார்த்தையினாலே நீ பிழைப்பாய். இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ராஜ்யத்துக்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்தில் கூட உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளை நேசிக்கிற உம்முடைய பிள்ளைகளை ராஜா உம்முடைய சமாதானத்தினால நிரப்புகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய சமாதானத்தை நதியை போலவும் அவருடைய நீதியை சமுத்திரத்தின் அலைகளைப் போலவும் மாற்றுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ராஜ்யத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய், உம்மோடு கூட சமாதானமாய் மகிழ்ந்திருக்கும்படியாய், உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரியாந்தல போதர மோக்க பாலக துரிகாலதர போஷபல குந்தனகாதி நிமிக்க பலகதலபோ தீமனகலதர போஷபால அகோந்து நிமிக்க பலகு தூரமனகதரபோ திகாலதர போஷ பிலிகாந்து நிமனகதல போக்கலகதி ரிகாலதர மோக்கப நீதி நீமி நிகலகதன மோக்கதி நீமனாதலபோ நிமோனதர போஷபாரஹாந்துரி கபரகதரபோ திகாலதர போஷிகிந்தி லிகாதுரி மனதர போக்கபரகதலபோ மினிகாலதர போஷபாரதார போக்கதி ரிகாந்துரி மனகதலபோ நீ மனகாலதர ஹோதுரி மினிகாந்து நீ மனகதனமோ. ஆம் தகப்பனே, நீர் விரும்புகிறபடியே தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் இரவும் பகலும் உம்முடைய வார்த்தையின் மீது தியானமா இருக்கிற பிள்ளைகளாய் ரீமநாலதரபோ ஷபாரதர வாக்கு துரீகந்தரபோ சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. நீமநாலதரபோ துரிகந்தரகதரபோ உம்முடைய வார்த்தையை தியானிக்கிறவர்களாய், உம்முடைய கற்பனைகளை அப்படியே கை கொள்ளுகிறவர்களாய், அப்படியே கீழ்ப்படுகிறவர்களாய், உம்முடைய வார்த்தையை நேசிக்கிற பிள்ளைகளாய், உம்முடைய வார்த்தையை உட்கொள்ளுகிற பிள்ளைகளாய் ரீமநாலதரபோ துரிகந்தரகதரபோ ரீமானதரபோ கதரிகான் துரீமனகதரபோ நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள தகுதியானவர்களாய் ரீமநாலதர ஹந்து ரீமனகதரபோ ஒவ்வொருவரும் ராஜா உம்முடைய வார்த்தையின் மீதே இரவு பகலும் தியானமாயிருக்க என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றையும், கையிட்டு செய்கிற எல்லாவற்றையும், செய்வது எல்லாவற்றையும் வாய்க்க பண்ண ஆசீர்வதிக்க நீர் ஆவலாயிருக்கிறீரே. உம்முடைய சமாதானத்தினால் உம்முடைய பிள்ளைகளை அப்பா உம்முடைய அப்பா சமாதானத்தை நதியை போலவும் நீதியை சமுத்திரத்தின் அலைகளை போலவும் மாற்ற ஆயத்தமாயிருக்கிறீரே. ரீமா நாலதரபோ ஷபரகதரபோ. உம்முடைய பிள்ளைகளை சமாதான தாவரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்க அப்பா நீர் ஆவலாயிருக்கிறீரே. ரீம நாலதர ஹந்துரி மனகதலபோ தீமாக்கபோ ரகாலதர ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய வார்த்தையின் மீதே தியானமா இருக்கிற பிள்ளைகளாய், உம்முடைய வார்த்தையை அப்படியே நேசித்து கீழ்ப்படுகிறவர்களாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராக. நீமா நாலதர போஷப லகுதூரியானது நீக்கனகதனமோ திகாலதர போக்கரக தூரி மனகதர போக்க திரீகந்தலகதனமோ தீமனாலதரபோ. சோதனைக்கு உட்படாதபடிக்கு தகப்பனே விழித்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாயிருக்கட்டும் அப்பா. ஓ ரீமனகதரபோ ஜெபத்திலே விழித்திருக்கிறவர்களாய் காணப்பட என் தேவன் இரக்கம் செய்வீராக தகப்பனே. நீர் உம்முடைய பிள்ளைகளை தீங்கு நாட்கள் உம்முடைய பிள்ளைகளை அணுகாதபடிக்கு ராஜா உம்முடைய கூடாரத்திலே மறைத்து உம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து பாதுகாக்கிற வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறீரே. நீர் ஆவலாயிருக்கிறீரே அப்பா. சோதனையில் அப்பா தப்பித்திருக்கும்படியாக ஜெபத்திலே விழித்திருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட கிருபை செய்யுங்கப்பா. இதோ தகப்பனே, சத்ருவானவன் எவனை விழுங்கலாமோ என்று கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல வகை தேடி சுற்றி திரிகிறானே, வஞ்சிக்கும்படியாய் சுற்றி திரிகிறானே. ரீமனாலதர் அஷபரகதரபோ. ஒருவராயினும் சத்ருவானவனால வஞ்சிக்கப்படாதபடிக்கு சோதனைக்கு உட்படாதபடிக்கு தகப்பனே ஜெபத்திலே விழித்திருக்க இதோ தகப்பனே ஆவலாய் உம்முடையோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க ஆயத்தமாய் விழிப்போடு இருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. உம்முடைய வார்த்தையினாலே தகப்பனே சமாதானமாயிருக்க, உம்முடைய வார்த்தையினாலே பிழைத்திருக்க. ஹல்லேலூயா. என் தேவன் கிருபை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ஜெபத்திலே விழித்திருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால ஆபத்துகள் தீமைகள் எல்லாவற்றுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தின் கிருபையாய் காப்பாற்றுவீராக, காப்பாற்றுவீராக தகப்பனே. இந்த அப்பா அந்த தீமைகளினால, இயற்கையின் சீற்றங்களினால, யுத்தங்களினால, பஞ்சங்களினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களை என் தேவன் ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. நீர் இரக்கம் செய்யும்படி காத்திருக்கிற தேவன் அல்லவா, மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவன் அல்லவா. என் தேவன் இரக்கம் பாராட்டுவீராக, ஒரு விசையா இரக்கம் செய்வீராக தகப்பனே. ரியாலதர போஷபரகுதூரி இந்த கடைசி கால எல்லா அடையாளங்களும் ராஜா, இதோ உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் குடும்பங்களும் ஆத்துமாக்களும் உணரட்டும் அப்பா. உணர்வில்லாத இருதயங்கள் உம்மாலே உணர்வடைவதாக, குருடாக இருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக, ஒவ்வொரு தேசங்களும் என் தேவனுடைய நாமம் இன்னும் உயர்த்தப்படுவதாக அப்பா. நீர் எழுந்தருளுவீராக தகப்பனே. வலதுகைக்கு இடதுகைக்கு வித்தியாசம் அறியாமல் அப்பா அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக நீர் பரிதபிக்கிறீரே. நீர் ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே. ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே அப்பா. பாதாளத்துக்கும் அழிவுக்கும் நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ளப்பா உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் ராஜா, ஒரு உயிர் மீட்சி உண்டாகட்டும் தகப்பனே. ஹல்லேலூயா. நீர் எழுந்தருளுவீராகப்பா. உம்மை நோக்கி பார்த்து தகப்பனே, உம்முடைய வார்த்தையை விசுவாசித்து நேசித்து உம்முடைய வார்த்தையினாலே பிழைத்திருப்பார்களாக. உம்மை நோக்கி ஜெபித்து தகப்பனே, சோதனையில தகப்பனே தப்பித்து பிழைத்திருப்பார்களாக தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. உம்முடைய வருகை தகப்பனே, வருகையில தகப்பனே அப்பா உம்மோடு கூட தகப்பனே ஹல்லேலூயா ஆளுகை செய்யும்படியாய் தகப்பனே அப்பா ஒவ்வொருவரும் அப்பா உம்மை சந்திக்க ஆயத்தமாயிருக்க ஜெபத்திலே விழித்திருக்கிற பிள்ளைகளாய் உமக்காக வருகை மீது நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.